இந்தியாவில் இருசக்கர வாகனம் முதல் ஒவ்வொரு வாகனத்தையும் ஓட்டுவதற்கு ஓட்டுநர் உரிமம் கட்டாயம் ஆனால் அண்மையில் மத்திய அரசு ஓட்டுநர் உரிமம் பெறும் நடைமுறையை எளிமைப்படுத்தியுள்ளது அதுமட்டுமின்றி ஏற்கனவே டிரைவிங் லைசென்ஸ் வைத்திருக்கும் வாகன ஓட்டிகளுக்கு மத்திய அரசு நற்செய்தியை வழங்கியுள்ளது ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான பழைய முறை அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்திற்கு செல்வதாகும் அங்கு முதலில் ஆறு மாத வேலிடிட்டியுடன் கற்றல் உரிமம் வழங்கப்படும் பின்னர் ஓட்டுநர் தேர்வுக்கு ஆர்டியோ அலுவலகம் செல்ல வேண்டும் அங்கு தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அன்றைய தினம் மாலை அந்த அலுவலகத்தில் அசல் ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படும் தற்போது அதே செயல்முறை இருந்தாலும் நீங்கள் ஆர்டியோ அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை அத்துடன் தேர்வில் தேர்ச்சி பெற தேவையில்லை ஆனால் இந்த புதிய விதிகளில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் நடத்தும் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் நிறுவனத்தில் தகுதி பெற்றவர்களுக்கு மட்டுமே உரிமம் கிடைக்கும் இதனால் ஆர்டியோ அலுவலகத்தை சுற்றி சுற்றிவர வேண்டிய அவசியமில்லை வரிசையில் நிற்க வேண்டியதில்லை மத்திய மாநில சாலை போக்குவரத்து துறைகள் ஓட்டுநர் பயிற்சி நிறுவனங்களைத் தொடங்குகின்றன ஓட்டுநர் உரிமத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஓட்டுநர் நிறுவனங்களின் மையங்களில் பதிவு செய்யலாம் இதற்கிடையில் இந்திய ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்கள் மற்ற நாடுகளில் வாகனம் ஓட்ட கூடுதல் உரிமம் பெற தேவையில்லை இந்திய ஓட்டுநர் உரிமம் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலுக்கு சென்றால் மொரீஷியஸில் நான்கு வாரங்கள் வரை செல்லுபடியாகும் இங்கே இந்த ஓட்டுநர் உரிமத்துடன் கடற்கரைகளில் ஓட்டலாம் ஸ்பெயினில் கூட இந்திய ஓட்டுநர் உரிமம் இயக்கப்படுகிறது ஸ்வீடன் சிங்கப்பூர் சுவிட்சர்லாந்து அமெரிக்காவிலும் ஓட்ட முடியும் படிவம் ஒன்று முதல் தொன்னூற்று நான்கு வரை ஐ அமெரிக்காவில் தாக்கல் செய்ய வேண்டும் இதன் மூலம் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களுக்கும் இந்த மையம் விதிவிலக்கை வழங்கியுள்ளது